குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, தமிழுக்கு ஆங்கிலம் 29/3/2024 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 6:15. திதி இன்று மாலை 6:21 வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் இன்று மாலை 6:41 வரை விசாகம், பின்பு அனுஷம். நாமயோகம் இன்றிரவு 8:50 வரை வஜ்ரம், பின்பு சித்தி. கரணம் மாலை 6:21 வரை பாலவ கரணம், பின்பு கௌளவ கரணம். இன்று முழுவதும் அமிர்தாதி யோகம், சித்த யோகம். இன்னைக்கு நல்ல நேரம் காலை 9:30லேருந்து 10:30 வரை, மாலை 4:30லேருந்து 5:30 வரை. ராகு காலம் பகல் 10:30லேருந்து 12 மணி வரை. யமகண்டம் பிற்பகல் 3 மணியிலிருந்து 4:30 வரை. குளிகை காலை 7:30லேருந்து 9 மணி வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் நண்பகல் 12:30 முதல் 1:30 வரை, மாலை 6:30லேருந்து 7:30 வரை. வாரசூல மேற்கு, பரிகார வெள்ளம், சந்திராஷ்டம நட்சத்திரம் ரேவதி. உத்திரட்டாதி ரேவதிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. 2 மணி வரைக்கும் மீன ராசிக்கு, அதன் பிறகு மேஷத்துக்கு வரும், அசுனி நட்சத்திரத்துக்கு வரும். சரி, நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். இன்றைய நாள் புனித வெள்ளி. புனித வெள்ளி நல்ல வெள்ளி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாள். அதனால் இன்றைய தினம் மகாலட்சுமி வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நாள். இன்னைக்கு கொண்டு செல்லக்கூடிய பொருள் 5 ஏலக்காய், கொஞ்சம் பச்சை கற்பூரம் வச்சு மடித்து பேக்கெட்டில் வச்சு கொண்டு போங்க, சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி இன்னைக்கு ஒரு பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நிறைய நமக்கு பணம் வரணும், பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா ஒரு அம்மன் கோவில், எந்த அம்மனாக கூட இருக்கலாம். அந்த அம்மன் கோயிலை வெள்ளிக்கிழமை ஆரம்பிக்கணும். வெள்ளிக்கிழமை ஆரம்பித்து 5 சுற்று சுற்றிட்டு வரணும். வெள்ளிக்கிழமை ஆரம்பித்து செவ்வாய்க்கிழமை வரைக்கும் தினந்தோறும் போயிட்டு நீங்கள் 5 சுற்று சுற்றிட்டு வந்தால் நீங்கள் நினைத்த காரியம் நிறைவேறும். சரிங்களா? சரி, இப்பொழுது நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். மீன லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் ராகு பகவானும், மேஷத்தில் குரு பகவான் புத பகவான், ரிஷபத்தில் மாந்தி பகவான், கன்னியில் கேது பகவான், மகரத்தில் சனி பகவான், அங்கார பகவான், சுக்கிர பகவான். இன்று பகல் 2:09 சந்திர பகவான் விருச்சிக ராசிக்குள் பிரவேசம். மேஷ ராசி அஸ்வினி நட்சத்திரக்கு 2:10 சந்திராசிரமம் ஆரம்பமாகிறது. இப்பொழுது இந்த மகாலட்சுமி வழிபாடும் இன்னைக்கு நல்ல வெள்ளி அப்படின்னு சொல்லக்கூடிய புனித வெள்ளி. அதனால இன்றைய தினம் வீட்லேயே நீங்கள் மகாலட்சுமி வழிபாடு செய்வது மிக சிறப்பு. அதே மாதிரி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு இந்த காரியம் எனக்கு நடக்கணும் அப்படி வேண்டிக்கிட்டு தீபத்தை ஏற்றி வச்சுட்டு நீங்கள் சுற்றி வாங்க. 5 சுற்று சுற்றணும். சுற்றி வரும்போது நன்மை நடக்கும். அதுவும் வெள்ளிக்கிழமை ஆரம்பித்து செவ்வாய்க்கிழமை வரைக்கும் செய்யணும். சரி, இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனையும் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, எந்த வேலை புதுசாக செய்யணும்னு நினச்சிங்கன்னா இன்னைக்கு அது 2 மணிக்குள்ளே செஞ்சு முடிச்சிடுங்க. அதன் பிறகு எதுவும் செய்யாதீங்க. சந்திராசிரமம் ஆரம்பமாகிறது. அலைச்சல்கள் ஏற்படும். குடுக்கல் வாங்கல்ல நிதானத்தை கடைபிடிங்க. கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்லுங்கள். எதிர்பாராத சில விரயங்கள் ஏற்படும். கால்நடை சார்ந்த துறையில் இருப்பவர்கள்லாம் கவனம் தேவை. நேர்மறை எண்ணங்கள் உங்கள் மனதில் ஏற்படும். அதனால் கவனமாக இருங்க. அதே மாதிரி அலுவலகத்தில் அலைச்சல்களும் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இன்றைய நாள் வேகத்தை விட விவேகத்தோடு செயல்பட வேண்டியது மிகவும் சிறப்பு. அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். பரணி நட்சத்திரக்காரர்கள் விரயங்கள் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திர அலைச்சல்கள் உண்டாகக்கூடிய ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். தொழில்நுட்ப கருவிகள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். உத்தியோகத்தில் சாதகமான சூழல்லாம் உண்டாகும். மனதளவில் இருந்து வந்த தடுமாற்றங்கள்லாம் விலகும். இன்றைய நாள் போட்டி சார்ந்த விஷயத்தில் ஆர்வங்கள் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். நேர்மையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்பு கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரர் சாதகமான ஒரு நாளாக இருக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கம் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி நேயர்களுக்கு தன வரவுகளில் இருந்து வந்த இழுபறிகள்லாம் மறையும். அதே போல பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்கள் ஏற்படும். நெருக்கமானவர்கள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கும். வீடு மனை விற்பனையில் லாபங்கள் ஏற்படும். எதிர்பாலின மக்களால் ஆதாயம் அடையக்கூடிய ஒரு தருணம். வியாபாரத்தில் சில ஒப்பந்தங்கள் சாதகமாக அமையும். உத்தியோகத்தில் சில புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இன்றைய நாள் ஆர்வம் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இழுபறிகள்லாம் மறையும். திருவாதிரை நட்சத்திர லாபங்கள் ஏற்படும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, மனதில் நினைத்த காரியம் நிறைவேறும். பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் உண்டாகும். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. தியானம் சார்ந்த விஷயத்தில் ஆர்வங்கள் உண்டாகும். வியாபாரத்தில் சில நுட்பங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் ஒரு விதமான ஈடுபாடு உண்டாகும். பரிவு வேண்டிய ஒரு நாளாக இருக்கு. அன்போடு எதையும் செய்யுங்கள். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 3ஆம் அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நினைத்த காரியம் நிறைவேறும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வமான ஒரு நாளாக இருக்கு. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு ஈடுபாடு உண்டாகக்கூடிய ஒரு தன்மை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, பெரியோர்களின் ஆலோசனை கிடைக்கும். தள்ளி போன சில காரியங்கள்லாம் கைகூடி வரும். முயற்சிக்கு உண்டான பலன்கள் கிடைக்கும். அரசு சார்ந்த பணியில் இருந்து வந்த தடை தாமதங்கள்லாம் விலகும். சேமிப்பு தொடர்பான விஷயத்துல கவனம் தேவை. இறை சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். சக ஊழியர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும். இன்றைய நாள் புகழ் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு இருக்கு. மாலை வேளைக்கு பிறகு தனவரவு சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 7ஆம் அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆலோசனையெல்லாம் கிடைக்கும். பூரம் நட்சத்திரக்கார தடை தாமதங்கள்லாம் விலகும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் உங்களுடைய செயல்பாட்டில் இருந்து வந்த தடை தாமதங்கள்லாம் விலகும். அதே போல உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். உடல் ஆரோக்கியம் மேம்படும். நண்பர்கள் மூலம் வருமான வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு நாள். அரசு சார்ந்த காரியங்கள்லாம் கைகூடி வரும். சந்தை நிலவரங்களை அறிந்து முதலீடுகளை மேற்கொள்ளுங்கள். பெரியோர்களிடத்தில் அனுசரித்து செல்லுங்கள். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். இன்றைய நாள் ஜெயம் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆகாய நீல நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு தடை தாமதங்களாம் விலகும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் ஏற்படும். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்கள், மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் விலகும். கல்வி சார்ந்த பணிகளில் ஆர்வம் ஏற்படும். குடுக்கல் வாங்கல்ல பொறுமை தேவை. வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள்லாம் குறையும். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். பெருந்தன்மையான செயல்பாடுகளால் மதிப்பு மரியாதை ஏற்படும். விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு தன்மை. இன்றைய நாள் மனதில் இருந்து வந்த கஷ்டங்கள் துன்பங்கள் இதெல்லாம் மறையக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள்லாம் நீங்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு போட்டிகள் எல்லாம் விலகுகின்ற ஒரு நாள். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி நேயர்களுக்கு எதிலும் பதற்றமின்றி ஒரு செயல்பாடு இன்னைக்கு இருக்கும். மனதளவில் சிறு சிறு சஞ்சலங்கள் ஏற்பட்டு விலகும். உடன் இருப்பவர்களிடம் அனுசரித்து செல்லுங்கள். வியாபாரத்தில் மறைமுகமான சில தடைகள் ஏற்பட்டு நீங்கும். சக ஊழியர்களிடத்தில் பொறுமையை கையாள வேண்டியது அவசியம். சூழ்நிலைகளை அறிந்து கருத்துக்களை வெளிப்படுத்துங்கள். இன்றைய நாள் ஓய்வு நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சஞ்சலமான ஒரு நாள். அனுஷ நட்சத்திரக்காரர் தடைகளெல்லாம் விலகும். கேட்டை நட்சத்திரம் எந்த வேலை செய்தாலும் கவனத்தோடு செய்யுங்கள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களை, நினைத்த வேலையில கால தாமதம் ஏற்பட்டாலும் இன்னைக்கு செலவு இருக்கும். அதே சமயத்துல காலதாமதம் ஏற்பட்டாலும் மாலை வேலைக்கு பிறகு நன்மையாக இருக்கும். சகோதரர்களிடத்தில் அனுசரித்து நடந்து கொண்டால் இன்னும் சிறப்பாக இருக்கும். திடீர் செலவுகளால் நெருக்கடிகள் ஏற்பட்டு விலகும். உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாக எதிர்பாராத சில பயணங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் சில மாற்றமான சூழல்கள்லாம் உண்டாகும். இன்றைய நாள் பக்தி நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். பூராடம் நட்சத்திரக்கார் ஏற்ற இறக்கமான ஒரு நாளாக இருக்கு. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களை, குடும்பத்தின் தேவைகளை நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். குடுக்கல் வாங்கல இருந்து வந்த தடை தாமதங்களாம் விலகும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். கலைத்துறையில திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாள். உடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். கைத்தொழில மேன்மை உண்டாகும். இன்றைய நாள் சலனம் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் தேவைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு தருணம். திருவோணம் நட்சத்திரக்காரர் தடை தாமதங்களாம் விலகும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மை உண்டாகக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, சமூக நிகழ்வுகளால் புதிய கண்ணோட்டம் பிறக்கும். அரசு சார்ந்த விஷயத்துல புரிதல் ஏற்படும். எதிர்பார்த்த சில உதவிகரம் சாதகமாக அமையும். ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துல செயல்பாட்டில் ஈடுபாடு அதிகரிக்கும். சக ஊழியர் ஒத்துழைப்பால் தடைப்பட்ட வேலையெல்லாம் செய்து முடிப்பீங்க. வியாபாரத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும். இன்றைய நாள் ஒரு சில விஷயத்தில் மட்டும் கவனத்தோடு செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளம் ரோஸ் நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர் புரிதல்கள் நிறைய ஏற்படுகின்ற ஒரு நாள். சதயம் நட்சத்திரக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்திலும் எந்த ஒரு வேலையிலும் ஈடுபாட்டோடு செய்யக்கூடிய ஒரு தருணம். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றமான ஒரு நாள்.
இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, நண்பர்களிடத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் மறையும். உயர் அதிகாரிகளின் அறிமுகம் கிடைக்கும். முயற்சிக்கு உண்டான மதிப்பு மரியாதையெல்லாம் கிடைக்கும். மனதளவில் தெளிவு ஏற்படும். சேமிப்பு தொடர்பான ஆலோசனை கிடைக்கும். புதிய வண்டி வாகனம் வாங்குவதில் பொறுமை தேவை. தவறிய சில பொருட்கள் மீண்டும் கிடைக்கும். இன்னைக்கு தேடல் நிறைந்த நாளாக இருக்கு. 2 மணி வரைக்கும் தான் உங்களுக்கு சந்திராஷ்டமம். அதன் பிறகு எல்லாமே சுபமாக இருக்கும் இந்த நாள். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிசயன் 7ஆம் அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு கருத்து வேறுபாடுகள்லாம் மறையும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் ஆலோசனை கிடைக்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இன்றைய தினம் கொஞ்சம் பொறுமையோட உங்க செயல்பாடு இருக்கட்டும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்து.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.